Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 18வது அதிகாரம் 28வது வசனம். Psalm chapter 18 verse 28. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். The Lord my God will enlighten my darkness. Hallelujah. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இருள் போன்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. அதனால சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில இருள் போன்ற ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற இருளை வெளிச்சமாக்குவார் என்று. அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் போன்று இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறும். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். கர்த்தர் உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கிறார். எல்லா போராட்டங்கள், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். எல்லா கடன் தொல்லைகள் எல்லாம் மாறும். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகள், பலவீனங்கள் எல்லாமே மாறும். சந்தோஷமான ஒரு காரியங்கள் நிகழும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிற தேவன். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களும் செய்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். உங்களுடைய இருதயத்துல கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும். அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். இன்றைக்கு நிறைய பேர் அவங்க நான் ஏசப்பாவை தான் விசுவாசிக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனைகள் மாறவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய இருதயத்துக்குள்ள கர்த்தருக்கு இடம் கொடுக்கிறதே கிடையாது. உண்மையா கர்த்தருக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா பாவத்தையும் விட்டு, கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க மாத்திரம் போதும், என்னுடைய இருதயத்துக்குள்ள நீங்க வாங்கப்பா, ஆண்டவர் நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கன்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள கர்த்தருக்கு நீங்க அனுமதி கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்து உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளை நீக்கி அவர் வெளிச்சத்தை தருவார். விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பா நிச்சயம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே ஏசப்பா, இன்னைக்கு பிள்ளைங்க அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க நீக்கி போடுங்கப்பா. பிள்ளைங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. நீங்க ஆளுகை செய்யுங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி விட்டார். சந்தோஷமா இருங்க, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில இன்னும் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். God bless you. Have a wonderful day.